நீங்க நௌஃபர், நீங்க போய் ஜட்ஜி சொல்லிக்க.
அம்பாறை வீரமுனை கிராமத்தில் வரவேற்பு வளைவு கோபுரம் அமைப்பதில் அடிப்படை மதவாதம் தலையீடு. மக்களின் அழைப்பை ஏற்று அடிக்கல் நாட்டு விழாவுக்கு சென்றிருந்த ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனுக்கு நீதிமன்ற தடை உத்தரவு. பலத்த கெடுபிடிகளுக்கு மத்தியில் கிராம மக்களினால் அடிக்கல் நாட்டி வைப்பு.
சந்தர்ப்பம்
இவங்களுக்கு எதிரான ஒரு படை வந்து ஏதாவது செய்யப்பட்டா அதுக்கு முன்னின்று பதவி.
அதுக்கே வராது, ரோட்ல இப்படி வர. நான் நீதிமன்றத்தை மதிக்கிறேன் போலீசார், நான் இதுல வைக்கல. ஊராக்கள் வந்து என் ஊரா கல் வச்சு கட்டட்டும், அதுல பிரச்சனை. அதை நீங்க தடுக்க வேணாம். நீதிமன்றத்தை சொல்லுங்க. நீங்க இதுல எந்த விதமான முஸ்லீமாக்களுக்கோ தமிழாக்களோ இந்துக்களுக்கோ இஸ்லாமியருக்கோ பிரச்சனை இல்லப்பா. அவங்க ஊரா அவங்க அடையாளம் அவங்க செய்யட்டும்.
இது உங்களுக்கு வழங்கப்பட்ட ஓர்டர் நீதிமன்றம்.
போலீஸ்ல வந்து நிறைய முறைப்பாடு செய்திருக்கார். ரெண்டு தரப்பு.
எத்தனை முறைப்பாடு வந்து?
ரெண்டு முறைப்பாடு.
காட்டிடமா?
நீங்க வாங்க, உடனே.
நான் ஒரு முதலமைச்சர் இருந்தா சமூக முரண்பாடு வரது நான் வரமாட்டேன். முதலாவது நான் இலங்கை சட்டத்தை மதிக்கிறேன். உண்மையான நிலைமை சொல்லுங்க. எந்த வச்சாக்களாரு?
මම දැන් කිසි කියලා තියෙන්නේ කැමතිමටත් කියලා තියෙනවා, ඔක්කොම කියලා තියෙනවා. මෙතන බාධාවක් නෑ. මෙතන කිසි ප්‍රශ්නයක් නෑ. පොලිසිය මහත්තුරුන් තමයි මේක කෑවේ. පොලිසිය මහත්තුරුන් තමයි මෙතන මේ නැත්තම් කතා කරලා මේක විසඳ ගන්න තිබ්බා. කාව තල්ලු කරා? ඔය කවුද
அம்பாறை வீரமுனை கிராமத்தின் வரவேற்பு வளைவு கோபுரம் அமைப்பதற்கான முயற்சியானது நீண்ட காலமாக அக்கிராம மக்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அரசியல் அதிகாரம் மற்றும் நிர்வாக பக்கசார்புகள் காரணமாக குறித்த வரவேற்பு கோபுரம் அமைப்பதற்கான அனுமதி தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வந்தது. ஆலய பரிபாலன சபையினரும் கிராம மக்களும் இணைந்து கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களிடம் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மேற்படி வளைவு கோபுர பணிகளுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வுக்கான விஜயத்தினை ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் முன்னெடுத்திருந்தார். இதன்போது குறித்த வரவேற்பு கோபுரத்தை அமைப்பதற்கு எதிராகவும் ராஜாங்க அமைச்சர் இந்நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு எதிராகவும் போலீசாரினால் நீதிமன்ற இடைக்கால தடை உத்தரவு பெறப்பட்டிருந்த நிலையில் ராஜாங்க அமைச்சர் குறித்த இடத்திற்கு வருகை தந்திருந்த போது மேற்படி தடை உத்தரவானது போலீசாரினால் வாசித்து காட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் வீரமுனை கிராமத்தில் தாங்கள் ஒருமித்து நிறைவேற்றியுள்ள வளைவு கோபுரம் அமைப்பதில் உள்ள நியாயப்பாடு தொடர்பில் எடுத்துக் கூறியதுடன் இவ்வாறு நியாயமுள்ள அடிப்படை உரிமைகளை தடுப்பதனூடாக சமூகங்களுக்கு இடையில் இனமுரண்பாட்டை ஏற்படுத்தும் செயற்பாடாக இது அமையும் என சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் நீதித்துறையை மதித்து அவ்விடத்தில் இருந்து ராஜாங்க அமைச்சர் வெளியேறியிருந்த நிலையில் பொதுமக்கள் குறித்த இடத்தில் வரவேற்பு வளைவு கோபுரத்தை அமைப்பதற்கான அடித்தளத்தை சுயமாக நிர்மாணித்திருந்தனர். இருந்த போதிலும் போலீசாரும் மதவாத சிந்தனையுடன் இயங்கும் சில உயர் அதிகாரிகளும் இணைந்து தடுத்து நிறுத்தியிருந்தனர். இந்நிலையில் அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளுடனும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர், அரசாங்க அதிபர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பேசியிருந்த ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் குறித்த மக்களின் நியாயமான கோரிக்கை தொடர்பில் கவனம் செலுத்தி சுமூகமாக பிரச்சினையை தீர்த்துக் கொடுப்பதனூடாக குறித்த வளைவு கோபுரத்தை அமைப்பதற்கான அனுமதியை பெற்றுக் கொடுக்குமாறும் குறிப்பிட்டிருந்தார். பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர் தனித்து வாழும் ஒரு கிராமத்தில் தங்களின் ஒருமித்த கோரிக்கையின் அடிப்படையில் தங்கள் கிராமத்துக்கான ஒரு வரவேற்பு வளைவு கோபுரத்தை அமைப்பதற்கு கூட அதிகாரமற்றவர்களாக மதவாதிகளால் நசுக்கப்படுகின்ற ஒரு சமூகமாக அம்பாறை மாவட்டம் மாறியிருப்பது இன்றைய சம்பவத்தினூடாக நிரூபணமாகியுள்ளது. பாரம்பரிய வரலாற்றையும் பண்பாட்டு விழுமியங்களையும் கொண்ட ஒரு தமிழர் கிராமத்தில் தங்களின் அடிப்படை உரிமை கூட மீறப்படுகின்ற சம்பவத்தின் சாட்சியாக இச்சம்பவம் அமைந்திருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் மக்களை ஏமாற்றி பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வந்த தமிழர் தரப்பு அரசியல்வாதிகள் தமிழர்களின் இந்நிலைக்கு பொறுப்பு கூறுவார்களா என்பது அக்கிராம மக்களின் கேள்வியாக அமைகின்றது.
வீரமுனை கிராமத்து மக்கள், வீரமுனை பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையினர் என்னை அவர்கள் ஒரு வளைவு கோபுரம் அமைப்பதாகவும் அதற்கு வந்து அடிக்கல் நாட்டு நிகழ்வு சிறப்பாக இடம்பெறுகிறது, அதற்கு வரும்படி என்னை அழைத்திருந்தார்கள். நான் அந்த ஆலயத்துக்கு சென்று தரிசித்து விட்டு கோபுரம் அமைக்கிற இடத்துக்கு சென்றேன். செல்கிற பொழுது அங்கு சம்மாந்துறை போலீசாரால் ஒரு நீதிமன்ற கட்டளை எனக்கு வாசிக்கப்பட்டது. என்னுடைய பெயரை குறிப்பிட்டு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடாது, கலந்து கொள்கிற பொழுது இன முறுகல் ஏற்படும் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே நான் அதிர்ச்சி அடைந்தேன். அங்கு அப்படியான ஒரு ஏற்பாடு, ஒரு குழப்பகரமான நிலைமை இருப்பதாக என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. முக்கியமாக நான் இன்றுதான் உணர்ந்தேன், ஒரு பொது வழியிலே பொதுவாக மத ரீதியான முறுகல் இருக்கிறது என்று பேசினாலும் கூட அம்பாறை மாவட்டத்திலே எப்படியான ஒரு பலமான தாக்கம் இருக்கிறது என்பதை இன்று என்னால் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது மிகப்பெரிய வேதனை எனக்கு கொடுத்தது. முக்கியமாக அந்த நீதிமன்ற கட்டளை எடுத்த போலீஸ் அதிகாரி அவர் சம்மாந்துறை போலீசாருடைய இன்று அதற்கு போலீஸ் நிலைய பொறுப்பதை இல்லாத காரணமாக தற்காலிகமாக அந்த போலீசினுடைய பதுக்கடமையாற்றுகிற ஒரு இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிற ஒரு சகோதரர், அவர்தான் நீதிமன்ற கட்டளை எடுத்திருந்தார். அவரே சொல்லியிருந்தார் இன முரண்பாடு வரும் என்றும் அவர்தான் அறிக்கையிட்டிருந்தார் நீதிமன்றத்துக்கு. அதுபோன்றோ அங்கு யாரும் இருக்கவில்லை. நான் சொல்வது போல இந்த பக்கத்தில் இருக்கிற கிராமங்களைச் சேர்ந்த எங்களுடைய சகோதர மதத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் அங்கு இருக்கவில்லை. அவர்தான் தொலைபேசியிலும் அவர்களை இணைப்பு செய்தார். அவருடைய பக்கத்தில் இருந்தவர்கள் அவர்களை வர சொன்னதை கூட எங்களுடைய சில நண்பர்கள் சொன்னார்கள். இப்படி ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட அடிப்படையிலே மிகப்பெரிய பாரம்பரிய கிராமங்கள் அச்சுறுத்தப்படுமாக இருந்தால் இது பெரிய எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சமூக முரண்பாடுகளையும் தோற்றுவிக்கும். முக்கியமாக சிலர் கேள்வி எழுப்பினார்கள், ஏன் இவர் அங்கு வந்தார் என்று. உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி சார்ந்த கட்டுமானம் சார்ந்த விடயங்களை செய்வதற்கு மட்டக்களப்பிலே தான் பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இருக்கிறோம். அம்பாறையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இப்படியான பொது விடயங்களிலே கட்டுமான பணிகளில் ஈடுபடுவது கிடையாது. அந்த அடிப்படையிலே என்னை அழைத்திருந்தார்கள். அதை தாண்டி பல பிரச்சனைகள் இருப்பதை அவதானித்தேன். முக்கியமாக அங்கிருக்கிற இஸ்லாத்தை பின்பற்றுகிற மத நிறுவனங்கள் அங்கு ஒரு அடையாளம் வரக்கூடாது, அதாவது தமிழர்களுடைய இந்துக்களுடைய கலை கலாச்சார அடையாளங்கள் வரக்கூடாது என்பதில் மிக கடுமையாக இருப்பதை நான் உணரக்கூடிய இருந்தது. முக்கியமாக உங்களுக்கு தெரியும், 1960ஆம் ஆண்டுக்கு முன்னர் மட்டக்களப்பு மாவட்டத்தோடு இணைந்திருந்த ஒரு மாவட்டம் தான் அம்பாறை என்று இன்று பிரிந்திருக்கிற மாவட்டம். வீரமுனை என்கிற அந்த பிரதானமான போக்குவரத்து பாதை முதலாவது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய போக்குவரத்து பாதை வீரமுனையிலே இருந்து அம்பலாந்துறை, அம்பலாந்துறையிலே இருந்து படுவாங்கரை ஊடாக மட்டக்களப்பு வருகிற பிரதான பாதை இருந்தது. அதே போல முதலாவது நீர்வழி போக்குவரத்து அமைந்ததன் காரணமாகத்தான் அது சம்மாந்துறை என்று கூட பெயர் வந்தது. இவையெல்லாம் வரலாறு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான ஒரு இனத்துக்கு தங்களுடைய ஆலய தீர்மானத்தை அமுலாக்குவதற்கு ஒரு சட்ட ரீதியான இடம் கிடைக்கவில்லை என்கிற பொழுதும் அந்த சமூக கூட்டத்தை எப்படி நடத்துகிறார் என்கிற பொழுதும் மிகப்பெரிய சிக்கலும் கவலையும் ஏற்பட்டது. முக்கியமாக நான் நம்புகிறேன், நீதிமன்றம் என்பது பொதுவானது. இலங்கை சட்டத்திலே சரியாக வழிப்படுத்தும் நெறிப்படுத்தும் மதச்சார்பற்றவர்கள் இருக்கிற நாடும், அதே போன்று இங்கிருக்கிற எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிற சட்டம் என்ற அடிப்படையிலே சம்மாந்துறை பிரதேச சபை அல்லது அரசு நிறுவனங்கள் தடுத்தாலும் கூட நீதிமன்றம் சரியான தீர்ப்பொன்றை வழங்கும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் அங்கிருக்கிற தமிழர்கள் முக்கியமாக சிந்திக்க வேண்டும். மிகப்பெரிய தொன்மையான இனம் நிர்வாக பிரச்சனைகளுக்கு ஆட்கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? சிலர் ஆங்காங்கே தேர்தல் சம்பந்தமாக பேசினாலும் கூட மிக நீண்ட காலமாக அம்பாறை வாழ் மக்கள் அவர்களுடைய தேர்தல் ஆணையை வழங்கி வந்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சிகள், தமிழ் தேசிய கூட்டணி அவர்களுடைய பலவீனமான செயல்பாடுகளும் நிர்வாக திறமையின்மையின் காரணமாகத்தான் இப்படியான மிக மோசமான அழிவுகளும் மக்கள் தங்களுடைய குரல்களை உயர்த்த முடியாத நிலைமைகளும் நிர்வாக ரீதியான அடக்குமுறைகளும் இடம்பெற்று வருகிறது என்பதை நான் தெளிவாக உணர்ந்து கொண்டேன். அந்த அடிப்படையில் எதிர்காலத்திலே எங்களுடைய மக்களுடைய உரிமைகள், அவருடைய அரசியலமைப்பில் வழங்கப்பட்டிருக்கிற கலாச்சார மத ரீதியான உரிமைகள் பாதுகாக்கப்படுமாக இருந்தால் நல்ல தீர்மானங்களும் அரசியல் ரீதியான பாதுகாப்பும் அங்கு தேவை என்பதை உணர்கிறேன். அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் அம்பாறை வாழ் மக்களும் சரியாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று பெரிய ஆலயங்கள் கணிசமாக இருக்கிறது கிழக்கு மாகாணத்திலே. இந்துக்களுக்கு குறிப்பாக எங்களுடைய மதம் சார்ந்த பிரச்சனைகள் வருகிற பொழுது கூட அது மத ரீதியாக இல்லாவிட்டாலும் ஒரு கருத்தியல் ரீதியாக இப்படியான விடயம் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெறக்கூடாது. தங்களுக்கு பள்ளிவாசலுக்கு முன்னால் கோபுரங்களை அமைப்பதற்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அல்லது அரபு தேசத்து பெயர்ப்பலகைகளை அமைக்கிற அளவுக்கு உங்களுக்கு மக்கள் அதை அனுமதித்திருக்கிறார்களோ என்கிற விடயங்கள் எல்லாம் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இப்படியான கருத்தாடல்களுக்கு பொது அமைப்புகள் குரல் கொடுக்க வேண்டும். 2024ஆம் ஆண்டு வீரமுனையிலே ஒரு கோபுரத்தை அமைப்பதற்கு பக்கத்திலே இருக்கிற சகோதரர்கள் விடவில்லை என்றால் கிட்டத்தட்ட இன்னும் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்திருக்கிற எங்கட மூதாதையர்கள் இப்படியான ஒரு கருத்தியலிலே உறுதியானவர்களாக இருந்திருந்தால் இங்கு எந்த பள்ளிவாசல்களும் அமைத்திருக்க முடியாது அல்லவா? ஆக இஸ்லாம் மார்க்கத்தை நம்பியிருக்கிற வழிப்படுத்துகிற புத்திஜீவிகள் உலமாக்களும் சற்று சிந்தித்து இப்படியான விடயங்களிலே தேவையில்லாத முரண்பாடுகளை தவிர்த்துக் கொள்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என பொதுவான இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிற பெரியவர்களையும் நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீதிமன்றம் அவர்கள் இன்று எனக்கு வாசித்து காட்டிய சட்டத்தின் பிரகாரம் இந்த நீதிமன்ற உத்தரவு என்பது கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கான ஒரு உத்தரவு. அதுக்கிடையிலே 19ஆம் தேதி நீதிமன்றத்திலே எங்களுடைய சட்டத்தரணிகள் ஆஜராகி இதுக்கான விளக்கத்தை கொடுப்பதற்கான ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதிலே நல்ல தீர்மானங்கள் வரும் என்று நம்புகிறேன். அதைவிட அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர், அங்கிருக்கிற அபிவிருத்தி குழு தலைவர், அதே போன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அதாவுல்லா அவர்கள், முசாரப் அவர்கள், அவர்களுடன் நாங்கள் பேசியிருக்கிறோம். இவர்களெல்லாம் இணைந்து ஒரு சுமூகமான தீர்வை கண்டு பாதிக்கப்பட்டிருக்கிற வீரமுனை மக்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு முடிவை கொடுப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.